வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மாத்தூர் 19வது வட்ட திமுக சார்பில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மதிய உணவு வழங்கப்பட்டது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் வடக்கு பகுதி மாத்தூர் 19வது வட்டத்தில் வட்டக்கழக செயலாளர் தாமரை செல்வன் தலைமையில் மாமன்ற உறுப்பினர் காசிநாதன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் மாத்தூர் ஜீவோதயா முதியோர் இல்லத்தில் அத்தியாவசிய தேவைக்கான மளிகை பொருட்களும் மாத்தூர் 2வது மெயின் ரோட்டில் துப்புரவு பணியாளர்களுக்கு சுவையான பிரியாணி பொட்டலங்களும் வழங்கப்பட்டது. மாதவரம் வடக்கு பகுதி கழக செயலாளர் புழல் எம் நாராயணன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் கலந்து கொண்டு முதியோர் இல்லத்தில் நலத்திட்ட உதவிகளையும் தூய்மை பணியாளர்களுக்கு மதிய உணவையும் வழங்கினார். இதில் 19வது வட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.